அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Cuddalore kitchen. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களுமே இங்கே நல்லாயிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். செம்மையான கிளைமேட்டு, ரொம்ப அருமையாக மழை சூப்பராக பெஞ்சிட்ருக்கு. இந்த மாதிரி கிளைமேட்டில் வந்து நம்ம நல்லா கப்ப கப்பன்னு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல. அதுக்காக தான் நான் இன்றைக்கி நைட்டுக்கு பரோட்டா செய்ய போகிறேன். பார்த்திங்கன்னா நான் பரோட்டாக்கு மைதா மாவு இதில் போட்டு வச்சுருக்கேன். உப்பு போட்டுட்டு முட்டை, கொஞ்சமாக பால், ஒரு ஸ்பூன் கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு, நான் நெய் ஊற்ற மாட்டேன், அதனால தான் நான் ஆயில் போட்டுக்கிறேன். இது இப்போ நம்ம நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக பிசைஞ்சு எடுத்துடலாம். இது வந்து நைட்டுக்கு பரோட்டா சுடணும்னா நான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு மூன்றரை மணி. நான் இப்போவே வந்து மாவு நல்லா பிசைஞ்சு வச்சிட போகிறேன். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா மாவு சாஃப்டாக இருக்கும். மாவு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து பிசைஞ்சி ஈர துணி போட்டு மூடி வச்சிட்டேன். இப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். எடுத்துடலாம். சூப்பர், வாவ், நல்லாவே மாவு வந்து சாஃப்டாகிடுச்சு. இப்போ வந்து நம்ம உருண்டை போட்டுட்டு நம்ம வளர்த்திடலாம். பார்த்திங்கன்னா இந்த பிசைஞ்ச மாவில் நம்ம கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டா நமக்கு உருண்டை வந்து பிடிக்க சூப்பராக வள வளன்னு வரும். அதுக்காக தான் இந்த எண்ணெய் ஊற்றுறது. அப்போ உருண்டை பிடிச்சிக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் உருண்டை போட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஃபைனலாக வளர்த்தி அப்படியே சுற்றி பீடா போட வேண்டியது தான். இப்போ வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா நான் நல்லா எல்லா பக்கமும் நல்லா வளர்த்திட்டேன். வந்து இப்படி எண்ணெய் தடவிட்டு வந்து இப்படி எடுத்து நான் வந்து விசிறிட்டு சரி அப்படியே சூப்பராக அப்படியே சுருளாக சுற்றி இப்படி வச்சிட வேண்டியதான். பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் சூப்பராக லேயர் லேயராக இருக்கும். பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி பீடா போட்டு எடுத்துட்டேன். நான் இந்த மாதிரி ஸ்டைலில் தான் செய்வேன். இதான் ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் அதே மாதிரி ட்ரை பண்ணுறேன். இது என்னோ என்னோட எனக்கு பிடிச்ச மாதிரி நான் இது செய்கிறேன். பார்த்திங்கன்னா நான் இதே மாதிரி தான் அழகாக வளர்த்தி வளர்த்தி வச்சுட்டு டக்கு டக்குன்னு போட்டு எடுக்க கரெக்டாக இருக்கும். பிஸ்மில்லா, போட்டாச்சு ஒரு பரோட்டா.
இதில் பார்த்திங்கன்னா நான் சிக்கன் சால்னாவும் ரெடி பண்ணிட்டேன். இதான் இன்றைக்கி பரோட்டாவோட காம்பினேஷன். திருப்பி போட்டுருவோம். வா, சூப்பர்! ரொம்ப ஒரு அருமையான கலர் கிடைக்கிது. ரொம்ப அருமையாக இருக்குது. போட்டு போட்டு எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், அப்படியே லேயர் லேயராக ரொம்ப சூப்பராக ரொம்ப அருமையாக எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஹாட் பாக்ஸில் வச்சுருவோம். பரோட்டாவும் ரெடி ஆகிடுச்சி. இந்த சிக்கன் சால்னாவும் அப்படியே பரோட்டாவில் வச்சு சர்வ் பண்ணிவிடுவோம். சூப்பர்! என் பிள்ளைக்கு பசி வந்துருச்சு. பரோட்டாவும் ரெடி ஆகிடுச்சி. எங்கள் வீட்டு பரோட்டா சால்னா ரொம்ப அருமையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.